சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எவனோ என் சீட்ல உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
ஒரு சின்ன திருத்தம்.
என்ன?
அது உங்க சீட் இல்ல, அசிஸ்டன்ட் Manager சீட்.
அப்ப நான் என்ன?
ஆமா, ராஜா தான் அந்த சீட்டுக்கு ஏகபோக உரிமை உள்ளவர்னு எழுதி வச்சிருக்கா.
காஞ்சனா,
எஸ், நான் தான் மிஸ்டர் ஹரி அந்த சீட்ல உட்கார வச்சேன். இனிமே அவர் தான் அசிஸ்டன்ட் Manager. இனிமே நீங்க அங்க வெளியே தான் உட்காரணும். உங்களை டீ ப்ரோமோட் பண்ணிட்டாங்க.
எதுக்காக இந்த பதவி இறக்கம்?
நீங்க வேலையில ரொம்ப சின்சியரா இருக்கீங்கல்ல, அதுக்கு தான் பதவி இறக்கம்.
ஏய்,
ஷோ, உங்க சின்சியாரிட்டி பத்தி தான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமே. படிச்சு பாருங்க, தெரியும்.
குட்டையை குழப்பி மீன் பிடிக்க பாக்கறியா? நான் பண்ணின சின்ன சின்ன தப்புகளை எல்லாம் பில்டப் பண்ணி நான் உனக்கு கீழ்ப்படியலங்கிறத ஹெட் ஆபீஸ்க்கு எழுதி அனுப்பிச்சிருக்க.
ஆடு, ஒரு மேனேஜரை நான் என் வேலையை தான் செஞ்சேன்.
என்ன போட்டு கொடுக்கறது அவன் வேலையா?
Hello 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 hello, cool. நான் சொன்னதை வச்சு மட்டும் அவங்க உங்க மேல ஆக்ஷன் எடுக்கல. விசாரிச்சு பார்த்திருக்காங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அதான் சீட்டை மாத்திட்டாங்க.
ஏய், பதவி இறக்கம் பண்ணிட்டுல இதனால உனக்கு நான் பணிஞ்சிருவேன் மட்டும் நினைச்சிடாத.
ஆ
ரெண்டு குடும்பத்தை பகைய நம்ம ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல கொண்டு வந்து நிறுத்திட்ட. இதனால பாதிக்கப்படுறது நிச்சயம் நீதான். இன்னைக்கு நான் கீழே இறங்கிட்டேன்னு உச்சி கொழுந்துராத. என்னைக்குமே நான் உனக்கு அடிபணிய மாட்டேன். பதவி இருக்குன்னு தைரியத்துல ஆடுற, விழுந்தா அடி பலமா இருக்கும், பாத்துரு.
ஆஹா,
என்ன சார் பழைய ஞாபகமா? அதெல்லாம் மறந்துடுங்க. அது அசிஸ்டன்ட் மேனேஜர் ரூம், வந்துருங்க.
யோ, என் சீட் எங்கயா?
அதோ அங்கே தான்.
ஆ, ஏயா, போகும்போது எனக்கு கொடுத்துட்டு போலாம்ல?
பெரிய ஆஃபீஸர் கொடுத்து தான் சார் கொடுக்க முடியும்.
ஓஹோ, சூட் கேஸ், பெரிய சூட் கேஸ், பெரிய ஆபீஸுக்கு போற மாதிரி சூட் கேஸ் வேற எடுத்துட்டு போயிடுறேன். செக்.
எப்ப வந்தீங்க? இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
டேய், இப்ப நான் உன்னை காபி கேட்டனா? மனசு இருக்கிற இருப்புல காபி ஒண்ணுதான் குறைச்சல். காபி வேண்டாம், ஒரு இலவு வேண்டாம், முதல்ல உள்ள போ.
என்னங்க?
டேய், இனிமே காபி குடிக்க மாட்டேன். எனக்கு இனிமே காபி பிடிக்காது.
காஃபினா உங்களுக்கு எவ்வளவு பிரியம்னு எனக்கு தெரியாதா? இப்ப திடீர்னு பிடிக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்ப பிடிச்சது இப்ப பிடிக்கல, விட்டு தொலையேன்.
ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? காஃபி குடுக்கறேன்னு சொன்னது தப்பா?
காஃபி காஃபி காஃபி, முதல்ல இங்கிருந்து போ, என் முன்னாடி நிக்காத.
ஏமா ஜெயந்தி, அவன் குணந்தான் உனக்கு தெரியும்ல, கொஞ்சம் பதில் பேசாம இருந்தா என்ன? எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனையா போச்சு.
இல்லத்த, நான்
வேலை முடிச்சு வீட்டுக்கு வர ஆம்பளைங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். வீட்டுல கூட நிம்மதியா இருக்க வேண்டாமா? நீ போ, நான் பாத்துக்கிறேன். டேய், ஏன்டா அவகிட்ட எரிஞ்சு விழற? என்னடா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அம்மா, அந்த காஞ்சனா என் வேலையிலேயே கைய வச்சுட்டாமா.
என்னப்பா சொல்ற?
என்ன பாதி சம்பளம் வாங்க வச்சது இல்லாம ஹெட் ஆபீஸ்ல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பதவி இறக்கம் பண்ண வச்சுட்டாமா. ஆபீஸ்ல என் சீட்ல எனக்கு பதிலா வேற யாரையும் உட்கார வச்சிருக்காமா. இனிமே உன் பையன் ஆபீஸ்ல யாருமா மதிப்பா? அவ அக்கிரமத்துக்கு அளவே இல்லாம போயிடுச்சுமா. வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே அவனை கழுத்து நெரிச்சு கொன்றலாம் போல இருக்கு.
ஐயோ, வாழ வேண்டிய வயசில் நீ எதுக்குப்பா அவளை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனோம்?
அவதான் என்ன வாழ விட மாட்டேங்கிறாளே.
நீ கவலைப்படாதப்பா, அவ நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறா. அதுக்கு முன்னாடி அவ குடும்பத்தை நான் அழிக்க ஏற்பாடு பண்றேன். அதுவும் நாளைக்கே பண்றேன்.
நீங்க போங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆ,
வணக்கம் சாமி.
வாங்கம்மா, வாங்க, உட்காருங்க.
உங்களை பத்தி ஊர்ல பெருமையா சொன்னாங்க சாமி, அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
உங்களுக்கு இந்த முனியை பத்தி தெரியுமான்னு தெரியல. இது ஒரு துஷ்ட தெய்வம்மா. ஒரு குடும்பம் அழியணும்னு நினைச்சு விரதம் இருந்து மஞ்சள் துணியில காணிக்கையை முடிஞ்சு போட்டீங்கன்னா அது அப்படியே பலிக்கும்மா. விரதத்துல ஏதாவது குறை இருந்தா அதை வேண்டிக்கிட்டவங்க குடும்பத்தையே அழிச்சிடும். சனி பிடிச்சா விலகிடும், முனி பிடிச்சா விடாது.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் சுவாமி வந்திருக்கேன். எவ்வளவோ தெய்வங்களை கும்பிட்டும் கூட என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கல, நிம்மதியும் கிடைக்கல. என் குடும்பத்தை அழிக்கணுங்கிறதுக்காக காஞ்சனான்னு ஒருத்தி வந்திருக்கா. அவ குடும்பம் அழியணும், அதுக்காக தான் விரதம் இருந்து காசு முடிச்சு போடுறேன்.
இதை கொண்டு போய் முனீஸ்வரன் உண்டியல்ல போடு. நீ நினைச்ச காரியம் அப்படியே பலிக்கும்.
காஞ்சனாவோட குடும்பம் அழியணும்.
ஐயோ காஞ்சனா, பாத்தியா, நான் பயந்த மாதிரி ஆயிடுத்து. தெய்வமே, இவளுக்கு எந்த ஆபத்து வராம நீ தான் காப்பாத்தணும். இரு இரு, இனிமே நான் எந்த வேலைக்கும் போகாம உன்னாண்டே உன் கூடவே இருந்துடுறேன். நான் வர வர ஒரு நிமிஷம் இரு, வரேன்டி.
என்ன மணி? மணி, ஐயோ, என்ன மணி இதெல்லாம்?
ம், துப்பு துப்புடி, எல்லாத்துக்கும் காரணம் கேட்டுட்டு இருப்பா.
ஐயோ,
அப்பா, அடுப்புல போட வெடிக்கவே இல்லை தெரியுமா, அவ்வளோ திருஷ்டி.
என்ன மணி இது? சாதாரண ஒரு இருமல், இதுக்கு போய் இவ்வளவு கலாட்டா பண்ணிட்டு.
அப்படிதாண்டி, வெளிப்படையா எதுவும் தெரியாது, உள்ளுக்குள்ள ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ, நோக்கெல்லாம் புரியாதுடி.
ஐயோ கடவுளே, நீங்க ஏன் தான் இப்படி நடந்துக்கிறீங்களோ எனக்கு புரியல.
நீ இப்படிதான் ஏதாவது தத்து புத்துன்னு பேசிட்டே இருப்ப. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் வருமா நேக்கு கொலைய நடுங்கிறதுடி.
எதுக்கு உங்களுக்கு கொலையெல்லாம் நடக்குது? என்னாச்சு உங்களுக்கு? நானும் வந்துல பார்த்துட்டு இருக்கேன், சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ஏதாவது பேசிட்டே இருக்கீங்க.
இத பார் காஞ்சனா, என்ன நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதை நான் தாங்கிப்பேன். நோக்கு ஒண்ணுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுடி.
ஐயோ மன்னி, என்ன ரொம்ப டென்ஷன் பண்றீங்க. என்னன்னு சொல்லிடுங்க, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நீ அந்த ஜானகி அம்மாவை உங்க அம்மாக்கு சமமா மதிக்கிறியோ இல்லையோ, அவ என்ன காரியத்தை பண்ணான்னு தெரியுமா நோக்கு?
ஆமா, என்ன பண்ணாங்க? ஆமா, அவங்கள நீங்க எங்க பாத்தீங்க?
நீயும் உன் குடும்பமும் நாசமா போகணும்ட்டு விரதம் இருந்து வேண்டிண்டு காசை முடிஞ்சு அந்த பாண்டிமுனி கோயில்ல போட்டாடி. அந்த பாண்டிமுனி ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவா. அதை நினைச்சாதாண்டி நேக்கு கவலையா இருக்கு. இத பாரு காஞ்சனா, ஒரு காரியம் பண்ண, நீயும் குழந்தையும் விசா பண்ணதுக்கு திரும்பி போயிடுங்களேன். என்னடி எப்படி சிரிக்கிற?
ஐயோ மணி, மணி, நீங்க ஏன் மணி இதுக்கு தானே இவ்வளவு கலாட்டை பண்ணீங்க? ஐயோ.
இத பார், மனுஷாலண்டை எதிர்த்து நிக்கலாம், தெய்வத்தண்டை எதிர்த்து நிக்க முடியாதுடி.
சரி, சில மனுஷாளுக்கு தான் நியாயம் தர்மம்லாம் தெரியாது, தெய்வத்துக்குமா? கெட்ட எண்ணத்தோட வேண்டிக்கிட்டு தெய்வத்துக்கிட்ட போனா தெய்வம் அதை நிறைவேற்றிடுமா? என்ன மண்ணி நீங்க?
அது ஒரு துஷ்ட தெய்வம்டி.
சரி, அப்படியே இருக்கட்டும். என்னை அழிக்க நினைச்சது யாரு? எங்க அம்மா மாதிரி தானே? தாயோட கோபமும் சாபமும் மகளை சாம்பலாக்கிடுமா? நான் உங்க புள்ளைய டீ ப்ரொமோட் பண்ணிட்டேன். அந்த கோபத்துல கோயில போய் இப்படி பண்ணிருக்காங்க. எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது மன்னி.
இல்ல காஞ்சனா, அந்த பாண்டிமுனி.
ஐயோ, சும்மா பாட்டி மணி சோறு மணின்னு நீங்க என்ன டார்ச்சர் பண்றீங்க. இது பாருங்க மணி, எந்த துஷ்ட சக்தியும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க அம்மாவோட சக்தி எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும்.
மணி, மணி இங்க பாருங்களேன், இங்க பாருங்க மணி, எனக்கு ஒன்றும் ஆகாது மணி, ஏன் இப்படி பயப்படுறீங்க? ஆ சரி சரி, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. ஓகே, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து சாயந்தரம் உங்களை பார்க்குறேன்.
நேக்கு பயமா இருக்குடி, உன்னை பத்தின கவலை. சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
சரி கேட்குறேன்.
பத்திரமா போயிட்டு வா.
சரி. ஷோ கடவுளே.
நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. உங்க வயசுக்கு நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை. அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய நீங்க எந்த தப்பும் செய்யாத காஞ்சனா அழிஞ்சு போயிடணும்னு பாண்டிமுனி கோயில போய் காசு முடிஞ்சு போட்டு வந்தேன்னு சொல்றீங்க.
என் பையன் சொன்னது சரியாதான் இருக்கு. நம்ம வீட்லயே இருந்துகிட்டு அந்த காஞ்சனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
இது சப்போர்ட் இல்ல. உங்க பிள்ளைங்க தான் காஞ்சனாவை பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல வெறித்தனமா எதோ பண்றாங்கன்னா அவங்களுக்கு நல்ல புத்தி சொல்ல வேண்டிய நீங்களும்.
என் பிள்ளைங்க தப்பா ஏதோ செஞ்சாதானே புத்திமதி சொல்லணும்.
அப்போ அவங்க அந்த காஞ்சனாக்கு பண்ற கொடுமை எல்லாம் நியாயம்னு சொல்றீங்களா?
இத பார், நீ இப்ப வந்தவ. அந்த காஞ்சனாவோட அம்மா எனக்கு பண்ண துரோகங்களை பத்தி உனக்கு தெரியாது. ரோட்ல நான் நடந்து போயிட்டு வரும்போதெல்லாம் எத்தனை பேர் உன் புருஷன் உன்னை விட்டு போயிட்டாரான்னு கேட்டிருக்காங்க தெரியுமா? அது நினைச்சேன்னா எவ்வளவு நாள் தூங்காம துடிச்சிருக்கேன். அவளால் நான் பட்ட அவமானங்கள் கொஞ்சமா நஞ்சமா. கோவம் வரப்ப உன்னை திட்டினாலும் அடிச்சாலும் என் பிள்ளை உனக்கு ஒரு நல்ல புருஷனா இருந்திருக்கான். அதனால உனக்கு என் கவலை தெரியாது. அம்மா கருதா என் குடும்பத்தை கெடுத்தான்னா இப்ப உன் மக காஞ்சனா என் குடும்பத்தை அழிக்க பாக்குறா. அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? நீ வேணா பாரு, அந்த பாண்டிமுனி அவளை தண்டிக்காம விடாதே.
அத்தை, உங்களை நான் என் அம்மாவா நினைக்கிறேன். அந்த உரிமையில தான் சொல்றேன். அனுபவசாலியான நீங்க ஒரு குடும்ப அழியணும்னு சாப விடுறது நல்லது இல்லத்த.
அப்போ என் குடும்பத்தை அழிச்சவங்கள வாழ்த்து சொல்றியா?
அதுக்கு இல்லத்த, பழைய பகையை வளர விடாம இருக்கலாம் இல்லையா? பிரச்சனையை தீர்க்க பார்க்கணுமே தவிர புது பிரச்சனை எதுக்காக உருவாக்கணும்?
பிரச்சனை நான் உருவாக்கலம்மா, அந்த காஞ்சனா தான் புதுசு புதுசா பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கா. என்னம்மா,
இல்லத்த, இதுக்கு மேல நான் இதை பத்தி உங்களோட பேசிட்டு இருந்தேன்னா வீணா நம்மளுக்குள்ளதான் பிரச்சனை வரும்.
என்னால என் பிள்ளைங்களை விட்டு கொடுக்க முடியாது. யாரோ ஒருத்தையால அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா நான் பத்திரகாளியா மாதிரி பழி வாங்கவும் தயங்க மாட்டேன்.
ரைட்டா? ரைட். ரைட்டா? ரைட். ரைட்டா? ரைட். ரைட்டா? Wrong. Nandini out, Nandini out.
Nandini, விளையாண்டது போது உள்ளவா.
இத வரமா, நான் போறேன், எங்க அம்மா கூப்பிடுறாங்க.
சரி நீ போடி, நாங்க விளையாடுறோம்.
ம். ஐயோ, நாய் கொலைக்குதே, நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? நீங்க யாரு?
பயப்படாதம்மா, நானும் உன் பாட்டி தான்.
அப்படின்னா எங்க வீடு பக்கத்துலயே இருக்கு, அங்க வரைக்கும் என்னை கொண்டு போய் விடுறீங்களா? ஏன்னா அங்க கொலைச்சிட்டு இருக்கிற நாயை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
கொண்டு போய் விடுறேன். பாட்டிக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன பாட்டி?
வா சொல்றேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ம். பாட்டி
வாம்மா. என்ன குட்டி, விளையாடிலாம் முடிச்சிட்டியா?
ம்.
என்ன இது கையில குடு.
சரி, நான் குடுக்கிறேன், நீ கண்ணு முடிக்க.
ம் சரி.
கை நட்டு.
ம்.
இப்ப கண்ணை தர.